சிறிய உரையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதனால் முன்னாடியே நான் பேசுகிறேன்னா சீனியாரிட்டி படி அண்ணன் தான் கடைசியாக பேசியிருந்திருக்கணும். ஆனால் அவர் வந்து எங்கே நான் அவர் ஏதாவது டாபிக் ஏதாவது பேசிடணும்னு நினச்சி அவர் பேசிட்டார். But then there are places where you can, சில இடத்துல நீங்கள் வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு பேச்சுக்காக பேசிட்டு போகலாம். ஆனால் இங்கே வந்து செயலுக்காக பேச வேண்டிய ஒரு இடமாக இந்த சிறுதுளி அமைப்பை நான் கருதுகிறேன். அந்த வகையில் சிறுதுளி ஒரு 4 பேர் சேர்ந்தாங்க, 4 எல்லாம் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பணம் இருக்குது, ஏதோ ஒன்று செய்து காமிக்கணும், அதனால் நாங்கள் செய்கிறோம், ஒரு 4 இடத்துல ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லாத முழுமையான முறையில் முழு மனதோடு ஒட்டுமொத்த அர்ப்பணிப்பு உணர்வோடு மக்களை இணைத்து கொண்டு இது ஒரு நீண்ட நெடிய காலம் திட்டமாக எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடன் அமைக்கப்பட்ட இந்த சிறுதுளி அமைப்பினருக்கு எனது முதற்கண் எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் மனமார்ந்த பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையா நமது வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே பேசும்பொழுது கூட மிக சிறப்பாக எடுத்துரைத்தார். அவர் சொல்லும் பொழுது கூட ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு வேலைகளை இங்கே சிறுதுளி செய்திருக்கிறது என்று மிக சிறப்பாக எடுத்துரைத்தார். அப்படி நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நான் வந்து அரசாங்கத்துக்கு இன்னும் பொறுப்பு இருக்கணும்னு நினைக்கிறேன். இது சிறுதுளி, கம்பேர் பண்ணால் அரசாங்கம் பெருவெள்ளம், சிறுதுளி சிறுதுளி தான். ஆனால் சிறுதுளி பெருவெள்ளத்தை இன்னும் வேகமாக பெருக்கெடுத்து ஓடுவதற்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கிறது என்று கூறினால் நிச்சயமாக மிகையாகாது. அந்த வகையில் நான் அவர்களை நிச்சயமாக முழு மனதோடு பாராட்டுகிறேன். உண்மையாக முழுமையான ஒரு ஆதரவு இந்த அரசாங்கத்திடமும் மாண்புமிகு முதலமைச்சர் இந்த நாட்டை மிக சிறப்பாக திராவிட மாடல் அரசை வழிநடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அந்த ஃபுல் பேக்கிங் சிறுதுளிக்கு நிச்சயமாக இருக்கும் என்று நான் முழு மனதோடு நிச்சயமாக இங்கே உறுதியளிக்கிறேன். நமது அருமை எஸ்பிபி அவர்கள் இங்கே பேச துவங்கிய போது எல்லோரும் வெற்றி களிப்பில் இருக்கிறீர்கள் என்று சொன்னார். இந்த நேரத்தில் எது கேட்டாலும் கிடைக்கும்னு சொன்னார். அப்படி இல்லைங்க, நாங்கள் என்றுமே கலைஞர் அவர்களின் வழியில் வரும் நாங்கள் வெற்றியையும் அது வெற்றி பெற்றாலும் சரி வெற்றி பெறாவிட்டாலும் சரி எந்த நேரத்திலும் ஒரே மனநிலையில் இருக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். எனவே அந்த வழியில் வரும் நாங்கள், நீங்கள் எப்போ கேட்டாலும் நாங்கள் நீங்கள் கேட்கறத, நீங்கள் எதிர்பார்க்கறத எங்களால் முடிந்ததை மக்கள் சேவையாக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட நாயகன் நமது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் வழியில் இங்கே திராவிட மாடல் அரசு நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்களின் இந்த அரசு என்றென்றும் நிச்சயமாக செய்யும். அது நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் கேட்கலாம். இந்த நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் கேட்கறது இன்னும் நிச்சயமாக இன்னும் அதிகமாக தான் கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
I wanted to keep this apolitical, right? See, Kovai Rising, எடுத்தோன்னே கோவை ரைசிங் இவெண்ட் வீடியோ போட்டாங்க. இதெல்லாம் சொல்லி இங்கே ஓட்டு கேட்டிருக்க, எல்லாம் ஜெயிச்சுட்டு போய் அப்படியே மறந்துட்டு போயிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ, இதெல்லாம் சொல்லியிருக்கேன்றதுக்காகவே போட்டு காமிச்சாங்கன்னு நினைக்கிறேன். But I really want to make this apolitical, right? I wholeheartedly believe that once elections are over, once that process, that amazing process in democracy, right? That amazing, amazing process in democracy where you get to choose who rules over you, you get to choose who rules over this amazing country called India, this amazing or varied patterns of people இருக்கிற, strata of people இருக்கிற, varied societies, varied languages, amazing mixture of culture இருக்கிற ஒரு amazing country யார் ஆள வேண்டும், இந்த பகுதியிலிருந்து யார் சென்று அங்கே நம்ம ரெப்ரசன்ட் பண்ண வேண்டும், எந்த நோக்கத்துடன் செயல்படுபவர்கள் ரெப்ரசன்ட் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய இந்த தேர்தல் திருவிழா முடிந்த பிறகு, தேர்தல் திருவிழா முடிந்த பிறகு, அதற்கு பிறகு எனது தாத்தா அவர்கள், நான் ஒரே சின்ன ஒரு அனெக்டோட் மட்டும் சொல்றேன், நடந்த விஷயத்தை சொல்றேன். முதல் முறையில் நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் 2011. அப்போ திமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. 2011இல் 23 பேர் தான் நாங்கள் சட்டமன்றத்தில். அதில் மன்னார்குடியிலேருந்து முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நான் போனேன். யூஸ்வலாக I walk a bit fast, கொஞ்சம் வேகமாக நடக்கிறதுனால தாத்தா கிட்ட போய் கேட்டேன், தாத்தா நான் பேண்ட்டு போட்டால் பரவாயில்லைங்களா, நான் வேட்டி கட்ட முடியாதுன்னு சொல்கிறேன் அவர்கிட்ட. அவர் சொன்ன ஒரே வரி வந்து, இனி நீ கரையை பார்த்து வேலை பண்ணக்கூடாதுன்னாரு. அப்போ கரையை பார்த்து வேலை, அது கரையை அவர் ஒரு சொன்ன ஒரே விஷயம் வந்து கரையை பார்த்து வேலை போடு. அப்போனா என்ன சொன்ன, நீ வேட்டி கட்ட வேண்டாம்னு சொல்லிட்டாரு, அது பிரச்சனை இல்லை, நீ பேண்ட்டு போட்டுக்கோன்னு சொல்லிட்டாரு. யார் என்ன கரை வேட்டி போட்டிருக்காங்கன்னு பார்த்து நீ வேலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புறாரு. So that means you are an elected representative and you should actually represent everybody in that society, not just those people who voted for you. அது எனது தாத்தா முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் எனக்கு கொடுத்த ஆணை. அவர் இதைத்தான் எங்கள் எல்லோருக்கும், திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவருக்கும் இதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த வழியில்தான் இங்கேயும் நான் எப்பவுமே நாம் எல்லோரும் செயல்பட வேண்டும் என்பது எனது நோக்கம். ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ் எல்லோரும் சேர்ந்து, அனைத்து தரப்பினரும் சேர்ந்து, அனைத்து பொலிட்டிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் சேர்ந்து ஒரு இடத்தில் உழைத்தால் மிகப்பெரிய வளர்ச்சி அந்த இடத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பது எனது முழுமையான நம்பிக்கை. அப்படித்தான் நாங்கள் மன்னார்குடியில் உழைத்து வருகிறோம். அதனால தான் மன்னார்குடியில் இன்று எல்லா விதத்திலையும் பல்வேறு திட்டங்கள் இன்று நாங்கள் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளும் அங்கே நிறைவேற்றிருக்கிறோம். அதே தான் நிச்சயமாக கோவைக்கும் உறுதி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். நிச்சயமாக நாங்கள் சொன்ன அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி தரும் அந்த வேலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்லிட்டார். இங்க தட்டுற சத்தம் அங்க சென்னையில கேட்கணும் அப்படின்னு நம்ம எஸ்பிபிஐ சொன்னாங்க. நீங்க தட்டுற சத்தம் தான் 4ஆம் தேதியே கேட்டுடுச்சுங்க எங்களுக்கு.
4ஆம் தேதி அங்கே சென்னையில் எங்கள் முதல்வர் அவர்களுக்கு, எங்கள் கழக தலைவர் அவர்களுக்கு நீங்கள் தட்டுற சத்தம் கேட்டு விட்டது. எனவே அது நீங்கள் தட்டி தான் அங்கே கேட்க வேண்டும் என்பதில்லை. மக்களோடு மக்களாக பயணிக்கும் எங்கள் முதல்வருக்கு என்றுமே மக்களோடு அவர் ஒரு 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 செவி அவருக்கு என்றுமே கிரவுண்டில் இருக்கும். அவருக்கு எப்பவுமே he is always with the ground. So ground reality, மக்களிடம் இருந்து வரும் அந்த செய்திகள் அவருக்கு எட்டுவதில் வெகு நேரம் எடுப்பதில்லை. நிச்சயமாக அது அவர்களுக்கு நேரடியாக சேர்க்கும் அந்த பணியை நாங்களும் நிச்சயமாக செய்வோம். 2 டிகிரி வெப்பம் ஏறிடுச்சு, எப்படி வெப்பமாக ஏறிட்டு இருக்குன்னுலாம் சொன்னார். நல்ல வேலையாக அவர் திமுக காரங்களை ப்ளேம் பண்ணல. ஒரு சில பேர் அதெல்லாம் செஞ்சாங்க, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். பட் அப்படி இல்லை. We know that as a society we are all part of this, right? But we should also remember, நாம் நம் பணியை செய்து கொள்கிறோம். ஆனால் வளர்ந்த நாடுகள் இதை செய்ய தவறுகின்றன. அவர்கள் செய்யும் அந்த வேலையை நம்ம மேல திணிக்கிறது வந்து மிக தவறான ஒரு விஷயம். அதை we should all understand. We are all struggling here. We are all, this is a growing nation, right? This is a growing nation. இந்த நாட்டுக்கு அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சியும் முக்கியம். ஒரு க்ரோன் கண்ட்ரி, ஒரு முழுமையாக வளர்ந்த நாடு, அவர்கள் இஷ்டத்துக்கு அவங்க எல்லா ஃபாசில் ஃபியூல்ஸும் எரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு அவங்க பொல்யூஷனை எங்கேயுமே குறைக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஆனா ஒரு வளர்ற நாட்டுல அந்த சுமையை கொண்டு போய் திணிப்பதும் மிக தவறான ஒரு விஷயம். எனவே we should also be vociferous about what we say. நாங்க செய்யறோம், நீ செய்ய வேண்டிய பணியை நான் செய்யறேன் அப்படின்றதையும் நீங்க எங்க போனாலும், உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் ஒரு குத்து குத்தி விட்டு நீங்க அங்கிருந்து வரணும் அப்படின்ற அந்த கோரிக்கையை நான் இங்கே வைக்கிறேன். ஏன்னா நாம இது we don't deserve this. We deserve much more, much more than this. அதுதான் சொல்லணும். எனவே நீங்கள் இதை கொஞ்சம் நல்லா தெளிவாக, கொஞ்சம் டீப்பர் சப்ஜெக்ட் அது நீங்கள் எல்லோரும் புரிஞ்சுக்கணும். டீப்பர் சப்ஜெக்ட்னோடனே நம்ம கிரேவுல்ஸ் பற்றி ஆரம்பித்தார் எஸ்விபிஐ ஆரம்பிக்கும் போது எப்படி எல்லோஸ்டோனில் வந்து கிரேவுல்ஸ் எல்லாம் 26th 1920s வந்து கிரேவுல்ஸ்லாம் மறைஞ்சிச்சாங்க, எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுச்சு. அதுக்காக நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, 1995ல ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுற வெரைட்டி வந்து கனடாலேருந்து தூக்கின்னு வராங்க. இப்போ those grey wolves which went extinct were more similar to the Minnesota wolves. அங்க இருக்கிற சப்ஸ்பீசிஸோட கொஞ்சம் சேர்ந்த ஒரு ஸ்பீசிஸ். நீ ஏன் கனடால இருந்து கூட்டின்னு வந்த ஒரு கதைலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பேலன்ஸ் மாறுச்சுன்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க ஸ்ட்ரீம்ஸ் எல்லாம் திருப்பி ரிஜுவனேட் ஆச்சுன்னு. சில பேர் சொல்றாங்க இல்ல இல்ல பாப்புலேஷன் ட்விண்டில் ஆச்சுன்னு. So there's a question. The end story, I think what he wanted to tell you was, end story is, yes, we are the reason that Mother Nature is warming up so, heating up so rapidly. But at the same time, நம்ம ஒரு தப்பை செஞ்சுட்டு அதை சரி பண்ணும் பொழுது அப்பவும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்பவும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். How many of you know that the Nilgai used to roam here around in நம்ம ஊர்லேயே நீல்காய் இருந்துச்சு நிறைய. அதை ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு வேலை நாங்கள் ஆக்சுவலாக we spoke about that At the planning commission. I used to be at the planning commission, and I tried that. And then in the grey wolf matter அவங்க பேசணும். So நீல்காய் கொண்டு வந்தா, nilgai is prime prey animal for the tiger, right? So we want to give it back to the tiger. But இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஸோ திருப்பி நீங்கள் ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகுன்றது it's a very very tricky subject. So I can just keep going on and on about this. So let me just initially, as I said, Siruthuli is doing a fantastic, fantastic job. We started talking about this some time back. ஐயா SPB அவர்களின் இல்லத்துக்கு சென்று அவரை சந்தித்த பொழுது அங்கே இதை பற்றி நான் பேசினேன். அவர் பல விஷயங்களை இங்கே எடுத்துரைத்தார். குறிப்பாக நீங்கள் நொய்யலில் பல அந்த ட்ரிபியூட்டரிஸ் எப்படி ரிஜுவினேட் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே எப்படி லேக்ஸ் ரிஜுவினேட் பண்ணுறீங்க, டேங்க்ஸ் எவ்வளோ டேங்க்ஸ் ரிஜுவினேட் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் எடுத்துரைத்தார். லட்சக்கணக்கான மரங்களை நீங்கள் நட்டிருக்கிறீர்கள். மரம் நடுகிற அந்த வீடியோஸ்லாம் இங்கே சொன்னீங்க. இந்த ஆட்சி, மாண்பு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சி, அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட் வச்சுட்டு நாங்கள் we have been working. I'll tell you how that works.